Hello friends, welcome back to our channel Hindi Miss. First டைமாக என்னுடைய வீடியோஸை பார்க்குறவங்க கீழே இருக்கக்கூடிய டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் என்னுடைய முந்தின வீடியோஸோட லிங்க் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணி பாருங்கள். அப்போ தான் ஹிந்தியை பற்றின ஒரு முழுமையான ஒரு நாலேஜ் உங்களுக்கு கிடைக்கும். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் நம்ம கிளாஸில் ஹிந்தியில் இருக்கக்கூடிய உயிரெழுத்துக்கள் மெய்யெழுத்துக்களை எப்படி எழுதுறது எப்படி படிக்கிறதுன்னு தெரிஞ்சுக்கிட்டோம். நம்ம இன்னும் உயிர்மெய் எழுத்துக்களை எழுத தொடங்கவே இல்லை. நம்ம உயிர்மெய் எழுத்துக்களை எழுத தொடங்குறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் தெரிஞ்சுக்கிட்ட எழுத்துக்களால் உருவாக்கப்பட்ட சில வார்த்தைகளை எழுதவும் எழுத்துக்கூட்டி படிக்கவும் தெரிஞ்சுக்க போகிறோம். இது வரைக்கும் இந்த எழுத்துக்களை நிறைய முறை எழுதி பார்த்துருக்கலாம், டெஸ்ட் எழுதி பார்த்துருக்கலாம். இந்த எழுத்துக்களை மறக்காமல் ஞாபகம் வச்சுக்கிறது எப்படின்றத பற்றி நம்ம போன கிளாஸில் டிஸ்கஸ் கூட பண்ணோம். இருந்தாலும் கூட அந்த எழுத்தை பார்க்கும்போது அதோட உச்சரிப்பு இதுதான் சொல்கிறதுல சில தயக்கங்களும் குழப்பங்களும் இருக்கலாம். இப்படி வார்த்தைகளாக எழுத்து கூட்டி படிக்கும்போது உங்களோட தயக்கங்கள் குறைஞ்சி ஒரு எழுத்தை பார்த்த உடனேவே இந்த எழுத்தோட உச்சரிப்பு இதுதான்னு நீங்கள் ஈஸியாக கண்டுபிடிச்சிட முடியும். இன்றைக்கி கிளாஸில் நம்ம சில இரண்டு எழுத்து வார்த்தைகளை எழுதி அதை எப்படி எழுத்து கூட்டி படிக்கிறதுன்னு தெரிஞ்சுக்க போகிறோம். இதை தவிர இந்த கிளாஸோட முடிவில் உங்களுக்கு சில வார்த்தைகளை ஹோம்ஒர்க்காகவும் கொடுக்க போகிறேன். நீங்களாக எழுத்து கூட்டி படிக்கிறதுக்கு ட்ரை பண்ணணும். வாங்க இப்போ கிளாஸ் ஸ்டார்ட் பண்ணலாமா? அதுக்கு முன்னாடி இது வரைக்கும் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் இனிமேல் வரப்போகிற என்னுடைய பாடங்களை நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். இது வரைக்கும் நம்ம கிளாஸில் எழுத்துக்களை எப்படி எழுதணுன்ற மெத்தட்ஸை நீங்கள் தெரிஞ்சிட்ருக்கலாம். இனி வார்த்தைகளை எழுதும்போது என்ன செய்யணும் என்ன செய்யக்கூடாதுன்றதை பற்றி தெரிஞ்சுக்கலாம். ரெண்டு எழுத்து உள்ள வார்த்தைகள் எழுதும்போது முதல் எழுத்தை எழுதிட்டு பக்கத்திலே ரெண்டாவது எழுத்தையும் எழுதிட்டு கடைசியாக ரெண்டு எழுத்துக்கு சேர்த்து தான் லைன் போடணும். இந்த மாதிரி ஒவ்வொரு எழுத்துக்கும் தனித்தனியாக மேலே லைன் போடக்கூடாது. எழுத்துக்கள் ரெண்டுமே ஒரே சைஸில் இருக்கணும், பெருசும் சின்னதுமாக இருக்கக்கூடாது. இங்கே கீழே கொடுத்துருக்க எழுத்துக்கள்லாம் எழுதும்போது அந்த மேல் கோடை ஒன் மேலே மட்டும்தான் போடுவோம். ஃபுல் லெட்டருக்கும் மேல் கோடு போட மாட்டோம். இந்த எழுத்துக்கள் வார்த்தைகளில் வந்தால் எப்படி எழுதணும்னு பார்க்கலாம். இந்த மாதிரி எழுத்துக்கள் வரும்போது மேலே போடக்கூடிய லைனை தனித்தனியாக தான் போடணும். இப்போ இந்த இரண்டு எழுத்து வார்த்தைகளை எப்படி எழுத்து கூட்டி படிக்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இன்னொரு விஷயத்தை தெரிஞ்சுக்கலாம். தமிழில் மெய்யெழுத்துன்னு சொன்னாலே அது இக்குங்குச்ச லைனை தான் சொல்லுவோம். காங்காச்சா லைனை நம்ம மெய்யெழுத்துன்னு சொல்கிறது இல்லை, உயிர்மெய் எழுத்துன்னு தான் சொல்லுவோம். ஆனால் ஹிந்தியில் நம்ம மெய்யெழுத்துன்னு படிக்கும்போது இந்த க க க க ங இந்த வரிசையை தான் நம்ம படித்தோம். அதே எழுத்துக்களை தான் இக்குங்கிச்சுக்காகவும் நம்ம உபயோகப்படுத்த போகிறோம். இப்போ நம்ம பார்க்க போகிற முதல் வார்த்தையில் முதல் எழுத்து வந்து க, இரண்டாவது எழுத்து ல. க ல நம்ம படிக்கிறதா இருந்தால் கலன்னு படிக்கணும். ஆனால் இது தப்பு.
ஏன்னா ஹிந்தியில் இருக்கக்கூடிய 33 மெய்யெழுத்துக்களில் எந்த ஒரு எழுத்தும் வார்த்தையோட கடைசி எழுத்தாக வரும்போது அந்த எழுத்தை தமிழில் இக்கிங்கிச்சு வரிசை எப்படி உச்சரிப்போமோ அந்த உச்சரிப்பில் தான் இருக்கணும். அதாவது புள்ளி வச்ச எழுத்தாக தான் படிக்கணும். க ல கல இல்லை, க இல் கல். இப்போ இன்னொரு வார்த்தையை பார்க்கலாம். இது க, அதாவது க வரிசையில் இரண்டாவதாக வரக்கூடிய எழுத்து க. அடுத்த எழுத்து த. க த, கத்த இல்லை, க இத் கத். ஏன்னா கடைசி எழுத்தை புள்ளி வச்ச எழுத்தாக படிக்கணும்னு ஏற்கனவே பார்த்தோம். க இத் கத். அடுத்த வார்த்தையில் முதல் எழுத்து ம, ரெண்டாவது எழுத்து ந. ந மேலே புள்ளி வச்சா இன், ம இன், மண். நான் உங்களுக்கு புரிய வைக்கணுன்றதுக்காக தமிழில் எழுதி காட்டி சொல்லி கொடுக்குறேன். ஆனால் நீங்கள் தமிழில் எழுதி வச்சு படிக்கக்கூடாது. ஏன்னா தமிழில் எழுதி வச்சு படிச்சிங்கன்னா அந்த தமிழ் எழுத்துக்கள் தான் நினைவில் நிற்கும், ஹிந்தி எழுத்து நிற்காது. அது மட்டும் இல்லை, இன்னொரு காரணமும் இருக்குது, பார்க்கலாம். இப்போது இந்த வார்த்தையை பாருங்கள். இந்த வார்த்தையினுடைய முதல் எழுத்து க, அதாவது க வரிசையில் நான்காவதாக வரக்கூடிய க. அடுத்த எழுத்து ர, க இர் கர். அந்த கர்ரை தமிழில் எழுதும்போது இப்படி தான் எழுதுவோம் நம்ம. இதை ப்ரொனவுன்ஸ் பண்ணும்போது க இர் கர்ருன்னு தான் சொல்லுவோம். ஆனால் அந்த கர்ருன்னு சொன்னோன்னா அந்த வார்த்தையினுடைய அர்த்தமே மாறிடும். அதனால் எப்போவுமே தமிழில் எழுதி வச்சு படிக்காதீங்க. தமிழில் எழுதுனா ஹிந்தியோடைய உச்சரிப்பு மாறிடும். இப்போ இதுக்கு இன்னொரு உதாரணம் காட்டுறேன் பாருங்கள். முதல் எழுத்து ப, இரண்டாவது எழுத்து ட. ட வரிசையில் நான்காவதாக வரக்கூடிய ட. ஸோ ப it but அப்படின்னு படிக்கணும். ஆனால் நம்ம தமிழில் எழுதணும்னா என்ன எழுதுவோம்? ப இட்டுன்னு தான் எழுத முடியும். இட்டுன்றதுக்கு தமிழ் எழுத்து இல்லை. அப்போ பட்டுன்னு ஆகிடும். பட்டுன்னு படிக்கக்கூடாது, பட்டுன்னு தான் படிக்கணும். தமிழில் எப்படி எழுத்துக்கு மேலே புள்ளி வச்சோன்னா அந்த எழுத்து மெய்யெழுத்தாக மாறிடுமோ, அதே மாதிரி ஹிந்தியில் எழுத்துக்கு கீழே ஒரு சின்ன கோடு போட்டோன்னா அது மெய்யெழுத்தாக மாறிடும். நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம் வார்த்தையுடைய கடைசி எழுத்தை மெய்யெழுத்தாக படிக்கணும்னு. அதனால் கடைசி எழுத்துக்கு கீழெல்லாம் அந்த சின்ன கோடை போட்டு மெய்யெழுத்தாக மாற்றிருக்கோம். கவோட ல கீழே லைன் போட்டிருக்கு, அதனால் இல். கவோட இல் சேர்ந்தா கல். அடுத்தது கவோட த கீழே லைன், அதனால் இத்து. கவோட இத்து சேர்ந்தா கத்து. அடுத்து மவோட இன் சேர்ந்தா மண். கவோட இர் சேர்ந்தா கர். பவோட இட்டு சேர்ந்தா பட்டு.
இங்கே இப்போது 5 ஹிந்தி வார்த்தைகளை எப்படி படிக்கிறதுன்னு தெரிஞ்சுக்கிட்டோம். ஆனால் எந்த ஒரு வார்த்தைக்குமே மீனிங் சொல்லலை, அதாவது நான் அர்த்தம் சொல்லவே இல்லை. ஏன்னா முதல்ல இந்த வார்த்தைகளை சரளமாக படிக்க தெரிஞ்சுக்கோங்க, அதுக்கப்புறமா அர்த்தம் தெரிஞ்சுக்கலாம். ஏன்னா அர்த்தத்தையும் உச்சரிப்பையும் சேர்த்து குழப்பிக்க வேண்டாம். இப்போது நோட்டை எடுத்து நெக்ஸ்ட் பேஜ் எடுத்துக்கோங்க. இப்போ இந்த 5 வார்த்தைகளையும் நோட்டில் இந்த மாதிரி காப்பி பண்ணுங்கள். அதை பார்த்து நோட்டில் 2 டைம்ஸ் சொல்லிக்கிட்டே எழுதணும். சொல்லிக்கிட்டே எழுதுனாதான் இந்த எழுத்துக்கள்லாம் நல்லா மனப்பாடம் ஆகும். போக போக நீங்கள் பார்த்த உடனேவே இந்த எழுத்தோட உச்சரிப்பு இதுதான் ஈஸியாக சொல்ல ஆரம்பிச்சிருவீங்க. இப்போ நோட்டில் நெக்ஸ்ட் பேஜ் எடுத்துக்கோங்க. இங்கே புதுசாக ஒரு 10 வார்த்தைகள் கொடுத்துருக்கேன். அந்த 10 வார்த்தைகளையும் நோட்டில் காப்பி பண்ணிக்கோங்க. இந்த வார்த்தைகளை நீங்களாக எழுத்து கூட்டி படிக்க ட்ரை பண்ணணும். அடுத்த கிளாஸில் இதை எப்படி படிக்கணுன்றதை நான் சொல்லித்தரேன். நான் சொல்லித்தர வரைக்கும் வெயிட் பண்ணாதீங்க, நீங்களாக எழுத்துக்கூட்டி படிக்க ட்ரை பண்ணுங்கள். அப்போ தான் எந்த ஒரு புதிய வார்த்தையை பார்த்தாலும் என்னுடைய உதவி இல்லாமலேயே நீங்களாக எழுத்துக்கூட்டி படிக்க முடியும். நம்ம அடுத்த கிளாஸில் ஹிந்தியில் இருக்கக்கூடிய 3 எழுத்து, 4 எழுத்து, 5 எழுத்து வார்த்தைகளெல்லாம் எப்படி படிக்கணும்னு தெரிஞ்சுக்கலாம். அது வரைக்கும் இந்த வார்த்தைகளை நல்லா படித்து பார்த்து ரெடியாக இருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருந்ததுன்னா கமெண்ட் செக்ஷனில் கொடுத்தீங்கன்னா நெக்ஸ்ட் வீடியோவில் அதை கிளியர் பண்ண ட்ரை பண்ணுறேன். Thank you for வாட்சிங் and see you in the next video.